அனைவருக்கும் வணக்கம். திமுகவினுடைய ஆபாச பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு மூன்றாண்டு ஜெயில் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்துருக்காங்களாமா. அவருக்கு ஏன் மூணு வருஷம் ஜெயிலில் போட்டிருக்காங்க, ஏன் இந்த தண்டனை, எதனால் அப்படிங்கிறத இந்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பார்த்துட்டிங்கன்னா திமுகவினுடைய பொதுக்குழு கூட்டம் நடக்குதுங்க. அந்த ஒரு பொதுக்கூட்ட மேடையில் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, ஆபாச பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் பேசும் பொழுது ஆபாசமாக வர்ணித்து சில அரசியல்வாதிகளை பேசினாருங்க. அதில் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் குஷ்பு அவர்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை, இது போக இன்னும் சிலர். இப்படி ஒரு பெரிய பெரிய கைகளையெல்லாம் பெரிய பெரிய ஆட்களையெல்லாம் ஆபாசமாக வர்ணித்து விமர்சித்து அந்த ஒரு மேடையில் பேசியிருந்தாருங்க. இதனை தொடர்ந்து இந்த மாதிரி ஆளுநரையே நீ ஆபாசமாக பேசுகிற அப்படின்ட்டு எழும்பூர் காவல் நிலையத்தில் வந்து ஒரு வழக்கு பதிவு செய்கிறாங்க. இந்த மாதிரி ஆபாச பேச்சாளர் இந்த மாதிரி ஆளுநரை பற்றி த தகாத வார்த்தைகளால் இந்த மாதிரி விமர்சனம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் பதிவு பண்ணுறாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இது அப்படியே தொடர்ந்து நடந்துட்டுருக்கு. இப்போ கரண்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அந்த ஒரு கேஸில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கோர்ட்டில் வந்து தீர்ப்பு தீர்ப்பு வந்திருக்குங்க. அதே எழும்பூர் கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த தீர்ப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த ஆபாச பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு மூன்று ஆண்டுகள் கடுங்காவல் சிறை அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இதனை தொடர்ந்து இந்த தீர்ப்பு வெளியானதுலேருந்து தற்போது வரைக்கும் பார்த்தீங்கன்னா யார் கொண்டாடுறாங்களோ இல்லையோ, இந்த ஆபாச பேச்சாளராக பேச்சாளரால் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டவங்க பட்டாங்களோ அவங்க எல்லாருமே வந்து ஒரு தீர்ப்பை வந்து கொண்டாடுறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா டிவிகேவை சார்ந்தவங்க வந்து இந்த நியூஸை பயங்கரமாக ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த நபரால், அதாவது இந்த ஆபாச பேச்சாளர்களா பேச்சாளர்னால டிவிகே ஆட்களும் வந்து பயங்கரமாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால் அவங்க தான் முதல்ல இதை வந்து இது ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் ஒரு ஹேஷ்டேக் ஒன்று இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது, விதியுடன் மோது விஜயுடன் மோதாதே அப்படின்ட்டு இந்த ஆபாச பேச்சாளருக்கு எதிராக இந்த ஒரு ஹேஷ்டேக்கை வந்து இப்போ எல்லாருமே ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி மக்களே, இந்த ஆபாச பேச்சாளருக்கு மூன்று மா மூன்று வருடம் வந்து சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம அடுத்த ஒரு டாபிக் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.